Hi friends, welcome to Sai Hi-Tech Nursery Garden. இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் பிளான்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்காக மட்டும்தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரோஸ் பிளான்ட்ஸ் வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். யாருமே எதிர்பார்க்காத விலையில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். தீபாவளி ஆஃபர்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து ஒரு இனிஷியலாக வந்து கார்டன் வைக்கணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பத்துமே வந்து பத்து வகையான கலரு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான். நீங்கள் வந்து ஆர்டர் புக் பண்ணுறது ஜஸ்ட்டு த்ரீ டேஸ் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து தீபாவளி வரைக்கும் வந்து நம்ம ஆஃபர் கொடுப்போம். இந்த பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெல் ரூட்டடான பிளான்ட்டாக இருக்கும். ஒரு லிட்டர் பேக்கில் இருக்கும். நாங்கள் எஸ்டி கொரியர் ப்ரொஃபஷ்னல் அப்புறம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த கொரியர் கொரியர் நியரஸ்ட்டாக இருக்கோ நீங்கள் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். பத்துமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கும். இதில் டச் வெரைட்டி, மினியேச்சர் ரோஸ் எல்லாமே மிங்கிள் பண்ணி தான் கொடுப்போம். கொடுக்குற பிளான்ட் எல்லாமே ரொம்ப தரமாக இருக்கும். நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். பத்துமே பத்து வகையான கலர்ஸ் இருக்கும். மோஸ்ட்லி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற கலர் தான் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். பிளான்ட்டுடைய கண்டிஷன் ரொம்பவே ஹெல்த்தியாக குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது நீங்கள் பிளான்ட்டை வாங்கிட்டு மொட்டுகள் எல்லாம் கட் பண்ணிவிட்டு ரீபாட் பண்ணி ஈஸியாக க்ரோ பண்ணுற மட்டும்தான். ஸோ இந்த சீசனில் நீங்கள் பிளான்ட்ஸ் வளர்க்குறதா இருந்தால் இந்த மாதிரியான ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஆஃபரை வந்து நம்ம எப்போ கொடுக்க போகிறோம்னு சொல்ல முடியாது. ஜஸ்ட் இந்த தீபாவளிக்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். நம்மக்கிட்ட இருக்கிறது லிமிட்டட் பிளான்ட் மட்டும்தான். உங்களுக்கு வந்து ரெட்டு, ஒயிட்டு, ஆரஞ்சு, எல்லோ, அப்புறமா டபுள் கலர்ஸ் ரோசஸ் எல்லாமே இதில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸுடைய கண்டிஷன் எல்லாமே இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எஸ்டி ப்ரொஃபஷனல் கொரியரில் நீங்கள் ஆர்டர் பண்ணுறதா இருந்ததுன்னா உங்களுடைய அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். நேமு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா taluk and district, pincode, mobile number இது மட்டும் கம்பல்சரி இருக்கணும். நாங்கள் எஸ்டி கொரியரும் ஃப்ரொ எம்எஸ்எஸ்ல மட்டும் நாங்கள் ஓப்பனாக அனுப்புவோம். அதுக்கு கொரியர் சார்ஜஸ் இருக்குங்க. பிளான்ட் மட்டும் நாங்கள் அனுப்புறது உங்களுக்கு two hundred rupees plus shipping and packing இருக்கும். நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல் நம்மளுடைய யூடியூப் சேனலை நமக்கு தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். Thank you.